Chennai Mangadu அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இருசக்கர வாகனத்தில் ரீல்ஸ் எடுத்தபடி ஓட்டிய இளைஞர்களால் விபத்து ஏற்பட்டுள்ளது. அடுத்தடுத்து 3 இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கியதில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ். சதீஷ், வணக்கம். காயமடைந்த 5 பேரும் தற்பொழுது எந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்காங்க? இந்த வழக்கில் தற்பொழுது என்ன நிலவரம்? விரிவா பதிவு பண்ணுங்க.
மாங்காடு அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் வாலிபர்கள் ரீல்ஸ் எடுத்தபடி இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்று விபத்து ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூரைச் சேர்ந்தவர்கள் சசி மற்றும் தனுஷ் இருவரும் விலையுயர்ந்த ஹெல்மெட் வாங்குவதற்காக இன்று மாலை இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சென்று கொண்டிருந்தனர். வண்டலூர் மாங்காடு அடுத்த மலையம்பாக்கம் அருகே சென்று கொண்டிருந்த போது இருவரும் இருசக்கர வாகனத்தில் ரீல்ஸ் எடுத்தபடியே வாகனத்தை அதிவேகமாக ஓட்டிச் சென்ற போது சாலையின் முன்னால் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் நிலை தடுமாறி 3 பேரும் கீழே விழுந்ததில் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு ஆட்டோவில் நின்று கொண்டிருந்த ஒருவர் ஓடி வந்து அவர்களுக்கு உதவி செய்த போது திடீரென பின்னால் வந்த இருசக்கர வாகனம் இந்த வாகனத்தை இவர்கள் மீது மோதியதில் அடுத்தடுத்து 5 பேருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் 3 வாகனங்கள் விபத்தில் சிக்கி சேதமடைந்தது. இதையடுத்து காயமடைந்த 3 பேரையும் 5 பேரையும் பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சென்று சேர்க்கப்பட்ட நிலையில் அங்கு அவர்கள் சிகிச்சை பெற்று வர அந்த வாகனத்தை ஓட்டி வந்த சிறுவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டதாலும் மற்ற 3 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் அவர்கள் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சென்று சேர்க்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இருசக்கர வாகனத்தை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய வாலிபர்களும் விசாரணை மேற்கொண்ட போது ரீல்ஸ் எடுத்தபடி இருசக்கர வாகனத்தை இயக்கியதே விபத்திற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஏராளமான இளைஞர்கள் அதிவேகமாக ஓட்டக்கூடிய இருசக்கர வாகனங்களில் வந்து மருத்துவமனையில் வந்து அந்த சிறுவர்களை பார்த்துவிட்டு சென்ற சம்பவமும் அரங்கேறியுள்ளது. தொடர்ந்து அங்கு வந்த வாலிபர்களிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் ரீல்ஸ் எடுத்தபடி அதிவேகமாக ஓட்டிச் சென்ற விபத்தில் 5 பேர் காயமடைந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விடுமுறை நாட்களில் இந்த வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இளைஞர்கள் அதிவேகமாக வாகனங்களை இயக்கி வீடியோ பதிவு செய்து ரீல்ஸ் எடுப்பது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இதனால் அதிக அளவில் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் ஏற்படுவதாகவும் தொடர்ந்து போலீசார் இந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் மற்றும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது.
நன்றி சதீஷ்குமார் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.